ஹாய், இன்னைக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு சோறு, அப்புறம் வந்து வெறுங்கறி வச்சுருந்தேன். நான் தான் வச்ச வெறுங்கறி. பசங்களும் கொடுத்து விட்டுட்டு நானும் சாப்பிட்றலான்னு. அப்புறம் வந்து பசங்களுக்கு கொடுத்து விட்டுட்டு மீனெல்லாம் இல்லை, மீனில் அந்த தலையும் முள்ளும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த தலை பொரிச்ச தலையை வச்சு கடிச்சு திரும்ப சூப்பராக இருக்கும் பாருங்க. உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து சாழை குழம்பு வச்சுருந்தாங்க மாமியார். எனக்கு அப்போ ஒரே ஐடியா, நம்மளும் ஏதாவது ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து மசால் தடை வச்சுருந்த சூரை துண்டு அதை அப்படியே எடுத்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து புளி தண்ணியில் ஊற வச்சுட்டு வறுத்து கொஞ்சம் நம்ம தேங்காய் எல்லாமே வறுத்து எடுத்துக்கிட்டே வறுத்து எடுத்துகிட்டு ரொம்ப வெங்காயம்லாம் போடாமல் கொஞ்சம் வெங்கம் வெங்காயம் மட்டும் போட்டு நான் அரைச்சி வச்சுருந்த விழுது, அப்புறம் வந்து இந்த லைட்டாக ஃப்ரை பண்ணி வச்சிருந்த மீனெல்லாம் போட்டு இப்படி எடுத்தேன் பாருங்கள். என்ன இதுக்கு பேர் என்ன வைக்கணும்னு தெரியலம்மா. எல்லாம் சமைச்சிட்டு அந்த பேர் என்ன வைக்கணும், வறுத்தரைச்ச குழம்புன்னு வைக்கவா என்னன்னு ஒன்றுமே தெரியல. ஆனால் சரியான டேஸ்ட்டு பாருங்கள். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்து. ஃபஸ்ட்டு டைம் நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு சூப்பராக வந்தது. ஃபஸ்ட்டு டைம் நான் மீன் குழம்பு நான் வச்சுருக்கேன், மீன் அவியல் வச்சுருக்கேன். பட் இது என்ன குழம்புனே தெரியாமல் ட்ரை பண்ணேன், சூப்பராக வந்து. ஆனால் மீன் போட்டிருக்கேன் கண்டிப்பாக. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.